கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சூரா அஹ்காஃப் என்கிற அத்தியாயத்தில் ஒரு இறைவசனத்தை பதிவு செய்திருக்கிறான். ஹத்தா இதா பலக அஷுத்தஹு வ பலக அர்பஈன சனா قال ربي أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي وعلى والدي وأن أعمل صالحا ترضى. அதுக்கப்புறம் சொல்றான் வஅஸ்லிஹ் லீ ஃபீ துர்ரியத்தி என்று. இந்த இறைவசனம் சொல்லக்கூடிய செய்தியின் சுருக்கம் என்ன என்று சொன்னால், ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியில் வயிற்றில் சுமந்து கொண்டு பல்வேறு சிரமத்துக்கு மத்தியில் ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிறாள். அந்த குழந்தை பெற்று அந்த குழந்தை வளர்ந்து பெரியவனாகிற பொழுது 40 வயதை அடைகிற பொழுது, ஹத்தா இதா பலக அசுத்தஹு பலக அர்பஈன சனா, குழந்தைக்கு வாலிபம் அடைந்து 40 வயதை அடைகிற பொழுது அந்த 40 வயதில் அவன் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிற பொழுது அல்லாஹ் தொடர்ந்து சொல்றான், வஅஸ்லிஹ் லீ ஃபீ துர்ரியத்தி, என்னுடைய குடும்பத்தாரை என்னுடைய வாரிசை நல்லவர்களாக ஆக்கிவை என்று அந்த குழந்தை துஆ செய்ய வேண்டும். சுருக்கமா நமக்கு விளங்குற மாதிரி சொன்னா, நமக்கு 40 வயசானால் நாம் நம்முடைய குழந்தைகளின் விஷயத்தில், வாரிசுகளின் விஷயத்தில் அவர்கள் சரியானவர்களாக இருக்க வேண்டும் என்கிற விஷயத்துல அல்லாஹ்விடத்தில் துஆ செய்து கொண்டே இருக்க வேண்டும். பொதுவாகவே திருமணம் முடிஞ்சு ஒருவருக்கு குழந்தை குட்டி ஆயிருச்சுன்னு சொன்னாலே அந்த குழந்தை பெரியவனாக எப்படி இருக்கும், என்ன செய்யுங்கிற கவலை சதா எல்லா காலத்திலேயும் மனதில் ஓடிக்கொண்டே இருக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் வாலிபத்தின் முடிவும் வயோதிகத்தின் தொடக்கமுமாக இருக்கக்கூடிய அந்த 40 வயசுல ஒருவருக்கு 40 வயசு வந்துருச்சுன்னு சொன்னாலே மரணத்தை நோக்கிய பயணத்தில் இறுதி கட்டத்தில் நாம் இருக்கிறோம். அதுக்கு மேல பருவம் இல்லை, 40ற்கு மேல் ஏறி செல்வதற்கு எதுவும் இல்லை, எல்லாம் இறங்கு முகம்தான். உடல் வலிமையிலிருந்து ஆரம்பிச்சு அவருடைய உடல் அமைப்பிலிருந்து ஆரம்பிச்சு பேச்சு, சொல், செயல், சிந்தனை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டே வரும். இந்த சூழ்நிலை எங்க ஆரம்பிக்கும்னா 40 தாண்டும் பொழுது ஆரம்பிக்கும். அப்ப நீங்க என்ன செய்யணும்? அல்லாஹ் சொல்றான், அஸ்லிஹ்லி ஃபீ துர்ரியத்தி, என்னுடைய குடும்பத்தை நல்லவர்களாக ஆக்கு, இன்னும் குறிப்பாக என்னுடைய வாரிசை, என்னுடைய குழந்தைகளை நல்லவனாக ஆக்கிவை யா அல்லாஹ் என்று ஒரு மனிதன் துஆ செய்து கொண்டே இருக்க வேண்டும். காரணம், இந்த மண்ணில் நாம் பெறுகிற செல்வத்திலே மிக முக்கியமானது மனைவியும் குழந்தையும். காசு பணம்ங்கிறது எப்பயுமே நாம் இதை பற்றி பேசும் பொழுது சொல்லிக் கொண்டே இருப்போம். அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அல்லாஹ் நாடுகிற பொழுது ஒரு நொடியில் பெரும் செல்வத்தை கொண்டு வந்து சேர்க்கவும் செய்வான். நீங்கள் காலம் காலமாக வாரிசு வாரிசாக பரம்பரை பரம்பரையாக சேர்த்து வைத்த சொத்து பத்துக்களை எல்லாம் ஒரு நொடியில் உங்களிடத்திலிருந்து வெளியே எடுத்து சென்று விடுவான். ஒரு சின்ன பூகம்பமோ ஒரு சிறிய கலவரமோ அல்லது சிறிய சிக்கலோ பிரச்சனையோ போதும், ஒட்டுமொத்த செல்வமும் வெளியே போயிடும். ஒரு லாட்டரியில ஒரு நம்பர் சரியாக விழுகிற பொழுது 1 கோடி ரூபாய் கூட ஒரு நொடியில் உங்களுடைய கையில் வந்து சேர்ந்துவிடும். அது வல்ல விஷயம் என்பது இந்த மண்ணில் ஒரு மனிதன் மனைவியையும் குழந்தையையும் சரியாக பெற்றிருக்க வேண்டும். இந்த ரெண்டும் சரியில்லைன்னு சொன்னா ஒரு நபியாக இருந்தால் கூட அவருடைய வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாக இருக்கும் என்று குர்ஆன் சொல்லுகிறது. அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நல்ல துஆ ஒன்று செய்திருப்பார்கள். யா அல்லாஹ், என்னை இந்த மண்ணில் நரை வருவதற்கு முன்னால் நரைக்க செய்யக்கூடிய மனைவியிடத்திலிருந்து பாதுகாப்பாயாக, எனக்கு சோதனையாக அமையக்கூடிய குழந்தைகளிடத்திலிருந்து பாதுகாப்பாயாக ரசூலுல்லாஹ் துஆ செஞ்சிருக்கிறார். இந்த துஆவுல ரெண்டு விஷயம் இருக்கிறது. ஒன்று, நரை வருவதற்கு முன்னால் ஒரு ஆணுக்கு நரைக்க செய்வது. பொதுவா எப்ப நம்ம நரை வரும்னு சொல்லி சொன்னா 40-50 வயதுகள், பொதுவா 40 தாண்டுகிற பொழுது வயதின் மூப்பில் நரை வரும். ஆனால் வீட்டில மனைவியினுடைய அழுத்தத்தின் காரணமாக, மனைவியினால் ஏற்படக்கூடிய சிக்கலின் காரணமாக, குடும்ப பிரச்சனையின் காரணமாக பெரும்பாலும் ஒரு ஆணுக்கு சீக்கிரம் நரை வரும். நரை எப்ப வரும்னா, அதிகமான ஆசை இருந்தால் நரை வரும், அதிகமான கவலை இருந்தால் நரை வரும். ரெண்டுமே ஒரு ஆணுக்கு நரைக்க செய்துவிடும். இதை மையப்படுத்தி ரசூலுல்லாஹ் துஆ செய்தாங்க, என்னுடைய மனைவி எனக்கு அழுத்தம் தருபவளாக இருக்கக்கூடாது, சாலிஹான மனைவியாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் என்னுடைய வாரிசு, என்னுடைய குழந்தை எனக்கு சோதனையாக அமைந்து விடக்கூடாது. நம்மளுடைய அக்கா ஒரு 10-80 வருஷம் இந்த மண்ணில் வாழ்ந்து நல்ல பெயரை சம்பாதித்து பெரிய குடும்பம் பெரிய கோத்திரம் என்று ஒரு பெரிய பிம்பத்தை கட்டமைத்திருப்பார். அதற்கு அடுத்து வரக்கூடிய வாரிசு அவர்களுடைய பெயரை காப்பாற்றக்கூடியவர்கள் அவர் ஒரு 10-50 வருஷம் நல்ல விதமாக வாழ்ந்திருப்பார். அவர்களுக்கு வரக்கூடிய வாரிசு செய்யக்கூடிய ஒரு சில வேலைகள்ல குடும்பத்தின் ஒட்டுமொத்த மதிப்பும் காணாமல் போய்விடும். இதை மையப்படுத்தி ரசூலுல்லாஹ் துஆ செய்றாங்க, எனக்கு சோதனையாக என்னுடைய வாரிசு ஆகிவிடக்கூடாது, என்னை நரைவருவதற்கு முன்னால் நரைக்க செய்யக்கூடிய அளவிற்கு அழுத்தம் தரக்கூடிய மனைவி கிடைத்துவிடக் கூடாது. நூஹ் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ரெண்டு பேருமே நமக்கு இங்கே உதாரணம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பொறுத்தவரை மனைவி சரியாக அமைந்திருந்தார். ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அந்த ஈமானின் வெளிப்பாடு தான் நாம் செய்யக்கூடிய ஹஜ்ஜின் எல்லா அமல்களும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் யாருன்னு சொல்லி சொன்னால் குர்ஆன்ல 28 இடங்களிலே அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் குறித்து சொல்லும் பொழுது மா ஒமா அன மினல் முஷ்ரிகீன், அதாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இணை வைக்காதவர் என்று சொல்லும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இணை வைக்காதவர் என்று குர்ஆன்ல 28 இடங்களில் வருகிறது. அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் 40 வயசு ஆகிற பொழுது என்ன செஞ்சாங்கன்னு சொல்லி சொன்னா, வஜ்னுப்னி வ பனிய அன் அஅ்புதல் அஸ்னாம், என்னையும் என்னுடைய குடும்பத்தையும் எனது வாரிசையும் சிலை வணக்கத்திலிருந்து பாதுகாப்பாயாக துவா செஞ்சான். அதே நேரத்துல இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தை கொண்டு போய் காபாவில் நிற்க வைத்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன துவா செஞ்சாங்கன்னா, ரப்பி ஜஅல்னி முகீமஸ் ஸலாத்தி வ மின் துர்ரியத்தி, என்னையும் எனது வாரிசையும் தொழுகையாளியாக ஆக்கி வைப்பாயாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துவா செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால், நாம் நம்முடைய குழந்தைகள் விஷயத்துல, மனைவிமார்கள் விஷயத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை யோசிக்க வேண்டும். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி சொன்னோம்ல, நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய மனைவி நூஹ் அலைஹிஸ்ஸலாத்திற்கு பெரும் சோதனையாக அனுப்பப்பட்டவள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது என்ன சொல்றான்? லரபல்லாஹு மஸலன் லில்லதீன கஃபரு இம்ரஅத நூஹின். ஒரு காஃபிரான பெண்ணுக்கு உதாரணம் யார் தெரியுமா? நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தின் மனைவி என்று அல்லாஹ் சொல்றான். இன்னொரு வசனத்தில் வெள்ளப்பெருக்கு வருகிற பொழுது என்னுடைய மகனை நீ காப்பாற்று யா அல்லாஹ் என்று அல்லாஹ்விடத்தில் துஆ செய்த பொழுது, இவன் உன்னுடைய மகன் அல்ல, இவரை பற்றி நீங்கள் துஆ செய்ய வேண்டாம் என்கிற கருத்தில இறைவசனம் இறங்கி இருக்கிறது. எனவே ஒரு மனிதர் துன்யாவில் 40 வயதை அடைகிற பொழுது குடும்பம் குறித்த கவலை இருக்க வேண்டும், அதிகமான துவாவும் இருக்க வேண்டும். என்னுடைய குடும்பத்தையும் எனது வாரிசையும் எனது மனைவியையும் சாலிஹானவர்களாக நல்லவர்களாக ஆக்கி வைக்க வேண்டும் என்று இறைவனிடத்தில் அதிகம் துவா செய்ய வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துவா செய்ததை போல நம்முடைய குடும்பத்தினர்கள் சரியாக இருக்கிற பட்சத்துல அடுத்த 100 ஆண்டுகளுக்கு, நாம் மரணித்ததற்கு பின்னாலும் கூட அடுத்த 100 ஆண்டுகளுக்கு நம்முடைய பெயரையும் மரியாதையையும் காக்கக்கூடியவர்களாக மனைவியும் குழந்தைகளும் இருக்கிறார்கள் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா உலகில் வாழக்கூடிய காலகட்டங்களில் நம்முடைய மனைவிமார்களை, நம்முடைய மக்களை, நம்முடைய வாரிசுகளை, குழந்தைகளை நமக்கு கண்குளிர்ச்சியானவர்களாகவும் இறைவனுக்கு வழிபட்டு நடக்கக்கூடிய நல்லதொரு சந்ததிகளாகவும் அல்லாஹ் ஆக்கி வைத்து நல்லதொரு புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.